வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் திருக்கழுக்குன்றத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இங்கிருந்து ECRக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 7 கிலோமீட்டர் தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த தார் சாலையை பிரிண்டேஜ் கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா 150 அடி ஃப்ரண்டேஜை கொண்டுள்ளது இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், இந்த இடம்தான். இதில் வேர்க்கடலை போட்டிருக்காங்க பாருங்கள். இது முழுவதுமாக புஞ்சை நிலம். உடனே வீடு கட்டி பண்ணை நிலம் அமைத்து இந்த இடத்துல குடியேறலாம், ஃபார்ம்லேண்டும் அமைக்கலாம். ஒரு அருமையான பகுதி தாங்க இந்த இடம். அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் இருக்குது. ஒரு பாதுகாப்பான பகுதி இந்த இடம். ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஸ்கொயராக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க பாருங்கள். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூருக்கு, திருப்போரூர் OMRக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 26 கிலோமீட்டர் தான். செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. தாம்பரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 46 கிலோமீட்டர் தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறது. ஒரு போர் போட்டிருக்காங்க. தண்ணீர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடியிலே தண்ணீர் கிடைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான். 24 ஹவர்ஸும் இந்த இடத்துல தண்ணீர் கிடைக்கும். தண்ணீர் பிரச்சனையே இல்லாத பகுதி இந்த பகுதி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அது லாஸ்ட் வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அது தெரியுது, அந்த மரம் வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறதுங்க. பாருங்கள், ஒரு போரு பாருங்கள். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறது இதில். இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட். ஒரு சென்டுடைய விலை 70,000 ரூபாய். 1 ஏக்கர் 70 லட்சம். குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு தெரியப்படுத்தவும். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். அனைவருக்கும், நிலம் தேவை உள்ளவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.